வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். கடந்த சில நாட்களாக, ஏன் சில வாரங்களாகன்னு கூட சொல்லலாம், நாட்டில் நிலவுகிற சில தவறான செயல்களை பற்றி வருத்தப்படுவதாகவும் அதை ஆட்சியாளர்களுக்கு அல்லது சம்பந்தப்பட்டவர்களுக்கு கூறுவதாகவும் தான் நம்மிடையே நடக்கும் உரையாடல்கள் இருந்தன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது தேவைதான். ஏன்னா வள்ளுவரே சொல்லியிருக்காரு, இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மக்கள் வந்து ஒரு ஆட்சியில வந்து சங்கடப்படக்கூடாது. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. ஒரு சாம்ராஜ்யம் வீழணும்னா அந்த சாம்ராஜ்யத்தில் உள்ள மக்கள் அதிருப்தியா இருந்தா போதும், அந்த சாம்ராஜ்யத்துடைய வீழ்ச்சியே காரணமாக எப்படிப்பட்ட படைபலம் இருந்தாலும். அதனால இது வந்து காய்தல் உவத்தல் இன்றி நம்ம வந்து எது நல்லதுன்னு சொல்லி நமக்கு தோணுதோ அதை வந்து பேசணும். அவங்களை திருத்துறதுக்கான முயற்சிகளை நம்மளால முடிஞ்ச முயற்சி நம்ம செய்யணும் அப்படிங்கிற அளவுல இப்படிப்பட்ட சொற்கள் கூறப்பட்டு வந்தன. இந்த முப்பது நாள் ஜெயிலில் இருந்தா ஒருத்தருக்கு பதவி போயிருன்னு சொன்ன சட்டத்தை பற்றி ஆகட்டும், அல்லது தேர்தல் ஆணையத்துடைய குறைபாடுகளை பற்றி ஆகட்டும், இதுதான் நம்முடைய மெயின் எய்மா இது வரைக்கும் இருந்தது, இன்னைக்கு வரைக்கும். இனிமேலும் அப்படிப்பட்ட செயல்கள் தொடரலாம். ஆனால் அதே சமயம் நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுது அவைகளும் பிரபலப்படுத்தப்பட வேண்டும். வைப்ஸ் வந்து பாசிட்டிவ் வைப்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு முதல்வர் வந்து தமிழக முதல்வர் வந்து இந்த சத் காலையில் நடக்கிற சிற்றுண்டி, காலை சிற்றுண்டியை வந்து திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறார். இதுல வந்து நகர்ப்புறங்களில் உள்ள அரசு பள்ளிகளுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் நினைக்கிறேன் அவர் வந்து விரிவுபடுத்தி இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு செய்கை. ஏன்னா தமிழ்நாடு பிளானிங் கமிஷன் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இந்த திட்டம் வந்ததுனால என்ன நன்மை நடந்தது அப்படின்னு. குழந்தைகள் பல வீடுகளில், ஏழை எளிய வீடுகளில் வந்து சில நேரங்களில் வந்து தாய்மார்களுக்கு வந்து குழந்தைக்கு வந்து சமைச்சு போறதுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா அவங்கள வேலைக்கு வர சொல்லியிருக்கிற நேரம் சில சமயம் கூடுதலாக குறைச்சலாக இருக்கும், ஓட வேண்டியிருக்கும். அப்போ இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த காலை உணவு கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் குழந்தைகள் வந்து சரியா சாப்பிட்றாங்கிறது ஒண்ணு. இந்த வேலைக்கு செல்கிற தாய்மார், வேலைக்கு நம்ம இந்த ஒயிட் காலர் ஜாப் இல்லை, கூலி வேலை செய்யறதுக்கு போறாங்க, இது மாதிரி எத்தனை வேலைகளுக்கு போறாங்க ஏழை எளிய பெண்கள். அவங்களுக்கு வந்து பஸ்ஸை பிடிக்கணும், அந்த பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணுங்கிற தடங்கள் இல்லாமல் பஸ் வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்க. இந்த ட்வின் டீட்ஸ், இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருந்தது. அது வந்து ஏழைகளுக்கு நிச்சயமா வந்து பலனுள்ளதா இருக்கு. அந்த பிளானிங் கமிஷனும் சொல்லியிருக்காங்க, கற்கும் திறன் அதிகமாகுது. இது பாரதியாரே வந்து என்ன சொன்னாரு, முதல்ல வந்து அன்னசத்திரம் ஆயிரம் நாட்டலின் புண்ணியம் ஆங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு சொன்னவர், அப்படி எழுத்தறிவிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறதை சொன்னார். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திடல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ a hungry heart and a starving stomach cannot travel together அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அறிவு பசியுள்ள இருதயமும் வயிற்று பசியுள்ள உடலும் ஒன்று சேர்ந்து பயணிக்க இயலாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த சத்துணவு திட்டம் சொல்லி மதிய உணவு எப்படி போட்டாங்களோ அந்த அந்த திட்டத்துக்கு வந்து பல பேர் வந்து அதுக்கு வந்து உரிமை கொண்டாடலாம். எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. நீதி கட்சி ஆரம்பிச்சது அவங்களுக்கும் உண்டு. அடுத்து வந்து காமராஜர் அதை கண்டினியூ பண்ணதுக்கும் உண்டு. மதிய உணவு திட்டம் சொன்னாரு, சத்துணவு திட்டம்னு எம்ஜிஆர் பேர் வச்சார், அவருக்கு உண்டு. அடுத்து கலைஞர் வந்தபோது அதுக்கு வந்து முட்டையை சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. இது மாதிரி எல்லாருக்குமே அதுல பங்கு உண்டு. நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது யார் யாரெல்லாம் அதுக்கு வந்து தோள் கொடுத்தாங்களோ அத்தனை பேருக்கும் பலன் உண்டு. இந்த இனிஷியேட்டிவ் வந்து இவ்வளவு பெரிய இனிஷியேட்டிவ் வந்து முதல்வர் வந்து எடுத்திருக்காரு அரசாங்க பூர்வமாக. இப்ப ஏடிஎம்கே காலத்துல சேடயங்கள் செஞ்சதா இப்ப சில ரிப்போர்ட்ஸ் வருது. யார் செஞ்சாங்க? அரசு அரசு தரப்பில் செய்யப்பட்டதா அல்லது பிரைவேட் இனிஷியேட்டிவ்ல செய்யப்பட்டதா? இப்ப அம்மா கேன்டீன் வந்து துரைசாமி வந்து முயற்சி எடுத்தார், அவர் கார்பரேஷன் மேயராக இருந்தபோது அப்படின்னு நினைக்கிறேன். அது அதுக்கப்புறம் விரிவுபடுத்தப்பட்டது அது இவங்களால, ஜெயலலிதாவால. ஆனா இது வந்து அப்படி வந்து ஒரு காரியம் நடந்தா தெரியும், நடந்து நடந்திருந்தால் அதை வரவேற்க தகுந்ததுதான். ஆக இவ்வளவு பெரிய அளவுல முதல்வர் வந்து பண்ணியிருக்காரு. இது பஞ்சாப் முதல்வர் இன்னைக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. வந்திருக்கிறவர் வந்து புகழ்ந்து எங்களுடைய மாநிலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை செயலாக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன்னு சொல்லி சொன்னது நிச்சயமா நமக்கு பெருமையை தேடி தருகிற ஒரு விஷயம்தான், அதுல சந்தேகமே கிடையாது. இந்த பிளானிங் கமிஷன் வந்து சொன்னாங்க, கற்கும் திறன் மேம்பட்டு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. இது அது மட்டும் இல்லை, எங்கேயெல்லாம் அதாவது எல்லாருக்கும் வந்து சம வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறத பத்தி சரியா புரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாருமே வந்து முதல் மந்திரி ஆகணுங்கிறது நோக்கம் இல்லை, அது ஆக முடியாது. அவங்கவுங்களுக்கு உள்ள திறமைகளின் அடிப்படையில் தான் ஆக முடியும். ஆனா எது முக்கியம்னா, ஒருத்தருக்கு திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போய்விட்டால் அங்கு அந்த திறமை மங்கி விடுகிறது, மறைந்து விடுகிறது. அந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ங்கிறதுடைய அடிப்படையே அதுதான். எல்லோருக்கும் வாய்ப்புகள் அளித்து விடுவோம். ஆங்கிலத்தில் வந்து தாமஸ் கிரே அப்படிங்கிற ஒரு கவிஞர் வந்து சொன்னார், full many a gem of purest ray serene the dark unfathomed caves of oceans bare அப்படின்னு சொல்லி சொன்னார். விலைமதிப்பற்ற ஒளிரும் மாணிக்கங்கள் ஆழ்கடலில் அடையாளமின்றி கிடக்கின்றன அப்படின்னு சொல்லி சொன்னார். Full many a flower is born to blush unseen and waste its sweetness on the desert air. பாலைவன காற்றில் அருமையாக மலர்ந்து மனம் பறக்க மனம் பரப்ப வேண்டிய மலர்கள் வாடி சாகின்றன அப்படின்னு சொன்னார். அப்படி வாடி சாகின்றவையாக, அப்படி ஆழ்கடலில் இருக்கும் முத்துக்களாக மாணிக்கங்களாக நம்முடைய மாணக்கர்கள், நம்முடைய செல்வங்கள் இருக்கக்கூடாது. அதுக்கான முன்னேற்றம் தான் இப்படிப்பட்ட திட்டங்கள். இதை வந்து அரசியல் செய்யாம எல்லோருமே வந்து வரவேற்கிறது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் ஏதாவது குறைந்ததுன்னா கண்டிப்பா சொல்லணும். அந்த குறைகளை சொல்ல சொல்ல அந்த குறைகள் நீக்கப்படும், திட்டம் இன்னும் செழுமையாக்கப்படும். ஆனா இந்த திட்டத்தை பத்தி இது எலெக்ஷனுக்காக செய்யற திட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கம் வந்து இருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது யாரும் இன்னைக்கு வரைக்கும் அப்படி பேசலன்னு நினைக்கிறேன். அப்படி யாரும் பேசாம இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் ஒரு ஆட்சி என்பது அதில் நன்மைகளும் இருக்கும், சில வேண்ட விரும்பத்தகாத செயல்களும் நடைபெறும். நன்மைகள் அதிகமாக நடைபெற நடைபெற மக்கள் அந்த ஆட்சியை விரும்புவார்கள். They will critically look at that reign, that government அப்படிங்கிறது உண்மை. அந்த கிரிட்டிக்கலி லுக் விமர்சன கூர்மையோடு தன்னுடைய அரசை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப தேவை. அப்படின்னா தான் அரசும் விழிப்புணர்வோடு தொடர்ந்து இருக்கும். இந்த திட்டம், நான் முதல்வன்கிற திட்டம், உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகைங்கிற திட்டம், மக்கள் ம-, மகளிருக்கு வந்து பேருந்தில் வந்து இலவசமா பயணிக்கிற திட்டம், அடுத்து வந்து அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணாக்கியர் வந்து கல்லூரிக்கு போகணும்னா அவங்களுக்கு உதவித்தொகை அளிக்கிற திட்டம், இது எல்லாமே வந்து இது எதுவுமே வந்து அஹ், இலவசம் கிடையாது. These are investments for the future, எதிர்காலத்திற்கான முதலீடு. அது அந்த அளவுல இந்த திட்டம் இன்று வந்து இன்னொரு மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர் வந்து பார்த்து மகிழ்ந்து தான் தங்கள் மாநிலத்திலையும் இதை பயன்படுத்த வேண்டும், இன்ட்ரடியூஸ் அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்கிறது வந்து நிச்சயமா நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம். இது போன்ற நல்ல செயல்கள் தொடர்ந்து நடக்கட்டும். நல்ல செயல்கள் யார் செய்தாலும், அது ஒன்றிய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், யார் செய்தாலும் அதை பாராட்டக்கூடிய மனப்பான்மை நமக்கு இருக்க வேண்டும், இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.